ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் தமிழ்ச்செல்வி வந்து சுமங்கலி பூஜை வந்து பண்ணுறாங்க. பாட்டி வந்து ஒன்றதான் மலை மாதிரி நம்பியிருக்கான், எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடு அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றாங்க. கருப்பு வந்து ஆறுமுகம் வீட்டுக்கு வராங்க. வீடு வந்து பூட்டி இருக்கு, எங்கே போயிருக்காங்கன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி வசந்தி அம்மா இருக்காங்களா, அவங்க வீட்டுக்கு தான் போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவன் எதுக்கு தமிழ்ச்செல்வி அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போனான்னு சொல்லிட்டு கருப்பு அந்த பிளேஸில் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கிளம்புறாரு. ஆறுமுகம் ஆறுமுகம் அவங்க அக்கா அவங்க பொண்ணுங்க வந்து வசந்திக்கு வந்து thanks பண்ணுறாங்க. அந்த பிளேஸில் வந்து செல்லப்பாண்டி ஆறுமுகம் பார்க்குறாரு. பார்த்து ஷாக் ஆகிறாரு. ஆறுமுகம் அவங்க அக்கா வந்து தமிழ்ச்செல்வி ஃபோட்டோவும் சேதுவோட ஃபோட்டோவும் பார்க்குறாங்க. இவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க தான் என்னோட மூத்த பொண்ணு மருமகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னை காப்பாற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அவங்க அக்கா வந்து சொல்கிறாங்க. ஆறுமுகம் வந்து ஃபீல் பண்ணுறாரு, இந்த குடும்பத்துக்கு நம்ம துரோகம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. வசந்தியும் செல்லப்பாண்டி நாங்கள் அவசரமாக வெளில கிளம்புறோம், இன்னொன்று ஒரு நாள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்காக அவசரமாக கிளம்புறீங்கன்னு தெரியும், சேதுபதி தாமரை கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆறுமுகம் வந்து நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. தாமரை தான் என்கிட்ட வந்து ஃபோன் வாங்கி போலீஸ்க்கு கால் பண்ணி கல்யாணத்தை நிப்பாட்டி ராஜாங்கம் வந்து ஸ்டேஷனுக்குலாம் போனது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. அந்த பிளேஸ்க்கு கருப்பு வராரு, ஆறுமுகத்தை போட்டு அடிக்கிறாரு. நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டாலாம் அடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்கிறாரு. கருப்பு வந்து சேதுக்கு கால் பண்ணி எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்லலாம்னு நினைக்கிறாங்க. ஃபோன் வந்து நாட் ரீச்சபிள்னு வருது. செல்லப்பாண்டி வந்து தமிழ்ச்செல்விக்கு கால் பண்ணுறாங்க. தமிழ்ச்செல்வி வந்து சுமங்கலி பூஜையில் இருக்கனால ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ராஜாங்கம்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. இப்போ எதுக்கு இந்த செல்லப்பாண்டி கால் பண்ணுறான், ஃபோனை கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் ஃபோனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்கிறாரு. தமிழ்ச்செல்வி வந்து சாமியை வேண்டிக்கிட்டு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. Thank you.